வணக்கம் பக்திமான்களே, யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் நாம அம்பாளுடைய திருவிளையாடல்கள், அதாவது அம்பாள் வந்து பக்தனுக்காக என்னவெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கா அப்படின்றத நான் நிறைய சொல்லியிருக்கேன். அந்த வரிசையில இன்னைக்கு யாருடைய அற்புத நிகழ்வை பார்க்க போறோம்னா அன்னை மீனாட்சியின் நிகழ்வு தான். இந்த அன்னை வந்து பக்தனுக்காக மடப்பள்ளியில சமையலே செஞ்சிருக்காங்க. இதை சொன்னதுமே நீங்க ரெண்டு புருவத்தை உயர்த்தாதீங்க, இந்த கதையை முழுசா கேளுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்னும் ஆச்சரிய தகுந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க மனசு உங்களையே அறியாம மீனாட்சியை நினைத்து ஆனந்த கண்ணீர் வடிக்கும். கதை சொல்ல ஆரம்பிச்சுட்டுமா? ஒரு காலத்துல மீனாட்சி அம்மன் கோவில்ல மடப்பள்ளியில ஸ்ரீனிவாசன் என்பவர் வந்து பணிபுரிந்தார். இவர் வந்து மீனாட்சி அம்மன் மேல் தீவிர பக்தி கொண்டவர். அம்பிகைக்கு நிவேத்தியம் பண்ற உணவுகளை தயாரிப்பது தான் இவரோட வேலை. அதை தினமும் கண்ணும் கருத்துமா ரொம்ப கவனமா மடி ஆச்சாரத்தோட சமைச்சின்னு வந்தார். அன்னைக்கு வந்து ஒரு நாள் நிறைய வேலை இருந்தது, அதனால ரொம்ப களைப்பாயிடுச்சு. ஐயோ இவ்வளோ களைப்பா இருக்கே, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் கிட்ட பேசுறார். அம்மா மீனாட்சி, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, அதனால கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன். ஆனா ஞாபகமா என்ன இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விட்டுருமா, அப்பதான் உனக்கு நான் பிரசாதம் செய்ய முடியும் அப்படின்னு அன்பான கட்டளைய மீனாட்சி அம்மனுக்கு போட்டுட்டு மடப்பள்ளி கதவை சாத்திண்டு தூங்குறார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா மடப்பள்ளி கதவு தட்டுற சத்தம் கேக்குது. அதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்துக்கிறார் இந்த ஸ்ரீனிவாசர். அம்மா தாயே மீனாட்சி, என்னை இப்படி எழுப்பாம விட்டுட்டேம்மா, நான் உன்கிட்ட கேட்டுன்னு தானே தூங்கினேன். இப்ப பாரு, ராஜாக்கள்லாம் கோவிலுக்கு வந்துட்டு இருப்பாங்க, குருக்கள்லாம் பூஜை ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க, இப்ப நைவேத்தியம் எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன், நான் எப்போ உனக்கு நைவேத்தியம் சமைக்கிறது அப்படின்னு கவலைப்பட்டுட்டே போய் கதவை திறக்கிறார். திறந்தா ராஜாவுடைய சேவகர்கள் வந்து மடப்பள்ளி வாசல்ல நிக்கிறாங்க. சீக்கிரமா தயார் பண்ணிட்டீங்களா பிரசாதத்தை, நாங்க எடுத்துன்னு போனோம், அம்பாளுக்கு ஆராதனையெல்லாம் முடிஞ்சிடுத்து, நிவேத்தியம் தான் பண்ணணும், சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒண்ணுமே புரியாம திரு திரு திருன்னு முழிக்கிறார். என்னங்க முழிக்கிறீங்க, நகருங்க, நாங்களே போய் பிரசாதத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தள்ளிட்டு குடுகுடுகுடுன்னு இந்த சேவர்கள் உள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா எல்லா பிரசாதமும் தயாராகி இருக்கு மடப்பள்ளியில. இதை பார்த்த ஸ்ரீனிவாசருக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நாமளும் தூங்கிட்டோம், தாப்பா போட்டுன்னு உள்ள இருக்கோம், யார் வந்து சமைச்சிருப்பா இதெல்லாம் அப்படின்ற குழப்ப நிலையிலே இருக்காரு. ஆனா சேவகர்கள் வந்து அந்த பிரசாதத்தெல்லாம் எடுத்துட்டு மீனாட்சியோட சன்னதிக்கு போறாங்க. ஸ்ரீனிவாசருக்கு என்ன பண்றதுனே புரியல. சரி நாமளும் சன்னதிக்குள்ள போய் பார்க்கலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா அம்பாள் கிட்ட போறார் ஸ்ரீனிவாசர்.
மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு நிவேத்தியம்லாம் தயாராகி போயாச்சு. நாம நிவேத்தியம் பண்ணாம எப்படிடா நிவேத்தியம் தயாராச்சுன்ற குழப்பத்திலேயே பின்னாடியே போறாரு மடப்பள்ளியில இருந்த ஸ்ரீனிவாசரும். அங்க போனா அரண்மனையிலேருந்து ராஜா, சேவகர்கள், அதிகாரிகள், பொதுமக்கள் அப்படின்னு எல்லாருமே அம்பாளை பாக்குறதுக்காக அங்க சன்னதியில இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டே இருக்காரு ஒண்ணுமே புரியாம இந்த மடப்பள்ளியில வேலை பார்க்குற ஸ்ரீனிவாசர். அம்பாளுக்கு அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ நைவேத்தியமும் பண்ணிட்டாங்க குருக்கள். இப்ப அடுத்தது என்ன? கற்பூர தீபாராதனை செய்யணும். அதுக்காக அம்பாள் கிட்ட தீபாராதனைக்கு போகும்போது குருக்கள் பார்த்தாரு, அதிர்ந்து போறார். ஏன்னா அம்பாளுடைய மூக்குல மாணிக்க மூக்குத்தி இல்ல. அம்மா தாயே மீனாட்சி, என்ன சோதனை இது, உங்களுடைய மாணிக்க மூக்குத்தி காணுமே, எங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி சத்தமா அழறார் கத்திண்டே. இதை கேட்டதும் அங்க இருக்க அத்தனை பேரும் பரபரப்பா ஆறாங்க, வருத்தம் ஆடுறாங்க. ராஜாவுக்கும் ஒண்ணுமே புரியல, என்னடா இது அம்பாளுடைய மூக்குத்தியை காணோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அங்க இங்க ஓடி ஓடி போய் தேடுறாங்க. இதெல்லாம் பார்த்ததும் அந்த ஸ்ரீனிவாசன் இருக்காருல்ல, மடப்பள்ளியில இருக்கவர், அவருக்கும் ஒண்ணுமே புரியல, பயந்து போயிருக்காரு அப்படியே ஸ்ரீனிவாசன். அந்த சமயத்துல அம்பாளுடைய சன்னதியில ஒரு அசரீரி ஒலி கேக்குது. யாரும் பயப்படாதீங்க, என் பிள்ளை ஸ்ரீனிவாசன் வந்து ரொம்ப களைப்பா இருக்கு, கொஞ்ச நேரம் நான் தூங்குறேம்மா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு தூங்குனான். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னை எழுப்பி விட சொன்னான் நிவேத்தியம் போடணும்னு. ஆனா நான் தான் களைப்புல இருக்க குழந்தைய பார்த்துட்டு எழுப்பல. எந்த தாயாவது களைப்புல தூங்குற குழந்தைய எழுப்புவாளா என்ன? அப்போ நான் மட்டும் எப்படி என் குழந்தைய எழுப்புவேன்? அதனால எனக்கு தேவையான நிவேத்தியத்தை நானே மடப்பள்ளியில சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அங்க வெளிச்சம் ரொம்ப குறைவா இருந்தது மடப்பள்ளியில. அதனால என் மூக்குத்தியோட வெளிச்சத்திலேயே நான் சமைச்சேன். மடப்பள்ளியில போய் பாருங்க, அங்க மூக்குத்தி இருக்கும் அப்படின்னு அந்த அசரீரி கூறிவிட்டு நிற்கிறது. இதை கேட்டதும் ஸ்ரீனிவாசன் மீனாட்சி அம்மன் காலில் விழுந்து கதறி அழறார். அம்மா, எனக்காக வந்து பிரசாதம் செய்தியே, உன்னுடைய கருணை தான் என்ன அப்படின்னு சொல்லி அம்பாளை துதித்த பாட்டெல்லாம் பாடுறாரு. இந்த ஒரு சம்பவமே மீனாட்சி தன் பக்தனுக்காக எந்த எல்லைக்கும் செல்வார் அப்படின்றதுக்கே சிறந்த சான்றாகும். அம்மா தாயே மீனாட்சி போற்றி போற்றி. நன்றி.